Happy morning, RMBians. Very happy morning. This is R. Kodandapani representing Maximus Technologies. We are here. We are in the category of Home Art Solutions. அதாவது நாம் எவ்வளவு இங்கு அழகாக இருக்கிறோமோ அதே போல் நம்மளுடைய வீடுகளும் சரி நம்மளுடைய அலுவலகங்களும் சரி அழகாக மாற்ற வேண்டும் என்றால் please come to Maximus Technologies. We will convert all your either business places or residential houses into very elegant and antique jewelry like that palaces. Thank you. Signing off.
Good morning, RMBians. This is Abdul Sadiq. I'm representing BMS Transport. Thank you.
Good morning, RMians. This is Naresh, event organizer, Big Day Planners. நாங்கள் வந்து ஒரு எயிட் இயர்ஸாக வந்து ஒரு 600 to 700 events வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக வந்து நாங்களும் ஒன் கிளிக் சொல்யூஷன் மாதிரி தான். எங்களுக்கும் எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஒன் கிளிக்கில் உங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஒன் கிளிக்கில் முடிச்சு கொடுப்போம். கனெக்ட் பண்ணுறது வந்து ஜெயின் ஸ்கூல் அட்மினை கனெக்ட் பண்ணுங்கள். மகிழ்வித்து மகிழ்வோம். Thank you.
Good morning, RMBians. So myself, MD Praveen Babu from MDP Enterprises. Gudiyatham Gandhi நகரில் நம்மளுடைய ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஆர்எம்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டகரியில் வந்து மெம்பராக வந்து இருக்கேன். லாஸ்ட் 6 இயர்ஸாக வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ எலக்ட்ரிக்கல் செக்மெண்ட்லன்னு பார்த்தீங்க அப்படின்னா conduit pipes, metal boxes, wires, switches, lightings இதெல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி தேதி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை கழட்டி மாட்டிக்கலாம். சுவிட்சஸ் போயிட்டா சுவிட்சஸை ஈஸியாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒயர்ஸ் வந்து ஒன்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். இன்றைக்கி ஒயர்ஸ் வந்து நிறைய வந்து டூப்ளிகேட் ஐட்டம்ஸ் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டூப்ளிகேட்ஸ் வாங்காமல் கரெக்டான ரேட்டில் கரெக்டான தரத்தில் நீங்கள் ஒயர்ஸை வந்து என்ன பண்ணணும், சூஸ் பண்ணி வாங்கணும். அதுக்கான ஹெல்ப், அதுக்கான சப்போர்ட் என்ன வேணும்னாலும் எங்ககிட்ட கேளுங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பில்டர்ஸ், கான்ட்ராக்டர்ஸ், எனி ஆர்கனைசேஷன்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். So thank you once again. Myself MD Praveen Babu from MDP Enterprises.
Good morning, RMBians. I am Balamurugan from Godwill Energy Products Private Limited. I am representing for the solar energy. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இபி பில் உங்களுக்கு வந்து தலையை வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் வந்து 5000 10,000 வந்து இப்போ இபி பில் வந்து நீங்கள் கட்டுவீங்க. ஸோ உங்களுடைய இபி பில்லை மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 80% அளவுக்கு உங்களுக்கு வந்து இபி பில்லை குறைச்சி உங்களுடைய வீட்டுக்கும் உங்களுடைய கமர்ஷியல் பில்டிங்ஸ், உங்களுடைய கமர்ஷியல் ஃபேக்ட்ரிஸு, ஹாஸ்பிட்டல்ஸு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சோலார் எனர்ஜி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். So nearly we have experience about nearly 25 years in this field.
பார்த்தீங்கன்னாக்கா 500+ ஃபேமிலிஸ்க்கு வந்து நாங்கள் வந்து solar power plant in PM Suryaghar திட்டத்தில் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். மோர் தென் 100+ வந்து கமர்ஷியல் இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் சோலார் பவர் பிளான்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 100 கிலோவாட் வந்து நம்ம சந்தியா பாபு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனுடைய கிளிப்பிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய இபி பில்லை குறைக்கிறதுக்கு நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? Thank you.
Good morning RMB. என் பேர் ரவிக்குமார். ஆர்கேஎச் வெட்டிங் கடை வேலப்பாடியில் இருக்குது. 35 35 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து நியூ இயர் வர்றதால தினசரி காலண்டர், மாத காலண்டர், டைரி எல்லாம் இது பண்ணுறோம். Thank you.
RMBS அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மணிமாறன். மின்மினி ஸ்கின் ஆக்ஷன் சொல்லிட்டு சோப்பு, ஷாம்பு, ஹேர் ஆயிலெலாம் பண்ணியிருக்கோம் ஆன்லைனில். ஓகே.
நான் வந்து சுண்ணாம்புக்காரத்தெருவில் வேலூர் ப்ளம்பிங் ஒர்க்ஸு ஹார்ட்வேர்ஸ் கடை வச்சுருக்கேன். 20 வருஷமாக வந்து ஹோல்சேல் டீலரு. அனைத்து வேலூரில் இருக்கிற பெரிய பெரிய பில்டர்ஸு, சப்ளைஸ்க்கு எல்லாருக்குமே நம்ம ஹோல்சேலில் தான் பண்ணின்னு இருக்கோம். இங்கே இருக்கிற நம்பர்ஸ்க்கும் நல்ல ரேட்டோடு உங்களுக்கு பண்ணி கொடுத்து தயாராக இருக்கிறேன். உங்கள் லீட்ஸும் எனக்கு கொடுங்க, பெஸ்ட்டாக எல்லாமே இருக்கும். Thank you.
Good morning, RMBians. I am R. Satish Kumar, Insurance Advisor in LIC of India. வாலிபங்கள் ஓடும், வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. மாலையிட சொந்தம், முடி போட்ட பந்தம், பிரிவொன்று ஒன்றே அறியாதது. அழகான மனைவி, அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. இந்த பாட்டோட கான்செப்ட் என்னென்னா, யாரோட மனைவி மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்காங்களோ அவங்க நான் இல்லைனாலும் அவங்களுக்கு அடுத்தது உண்டான ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணி கொடுக்குறதா இந்த பாட்டோட ஒரு அர்த்தம் இருக்குது. இதில் வந்து இந்த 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 பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஸ்கீமாக தான் வந்து அவங்க அந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. ஸோ thank you. இதுலேருந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். Thank you.
ஆமாம், பளபளக்கும் பட்டின் காலை வணக்கம். Sakthivel Subramani, Jaivan silk sarees, located Rajiv Gandhi Nagar. நம்ம சில்க் சாரீ மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. 25th year வந்து நம்ம சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஹோல்சேலாக மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லா கடைக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ரீட்டைலுக்கு பார்த்தீங்கன்னா பட்டுக்கு ஒரு அரண்மனை இன்றைக்கி ராஜீவ்காந்தி நகரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். டமால் டுமீல் அப்படின்னு பட்டாசு வெடிக்கலாங்க, அதுக்கு அரசாங்கம் தடை விதிக்கும். ஆனால் ஹாஹா ஓஹோன்னு ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு உங்கள் டாக்டருங்க தடை விதிப்பாங்க. ஆனால் உங்கள் அழகை அலங்கரிக்க எந்த தடையும் கிடையாதுங்க. அதுக்கு நம்ம ஜெய்வன் சில்க்ஸுக்கு நீங்கள் வரலாம். அம்மாவுக்கு பட்டு வாங்கி கொடுத்து அன்பால் அலங்கரிக்கலாம். அப்பாவுக்கு பட்டு வாங்கி கொடுத்து பண்பால் அலங்கரிக்கலாம். சகோதர சகோதரிக்கு அண்ணனாகவும் மனைவிக்கு மன்னனாகவும் ஜொலிக்கலாம். தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு தலை தீபாவளி பட்டு வாங்கி கொடுத்து தலைமுறை தலைமுறைக்கு கொண்டாடலாம். இதில் எதுலையாவது நீங்கள் ஜொலிச்சிங்க, ஆனால் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் பட்டோடு ஜொலிச்சிங்க. தேங்க்யூங்க. இந்த தீபாவளிக்கும் தீபாவளி கழிச்சு வர வெட்டிங் சீசனுக்கும் நம்மளை கண்டிப்பாக நீங்கள் ரெஃபர் பண்ணி கொடுங்க எல்லாருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. Thank you.
Sir, என்னுடைய கேட்டகரி சொல்கிறதுக்கு முன்னால் first I would like to thank Balamurugan. அவர்கிட்ட R2R பேசும்போது 100 மெகாவாட் ப்ராஜெக்ட் ஒன்று கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது இந்த வருஷ கோல் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதை இப்போ அச்சீவ் பண்ணிட்டேங்கிறத அவர் இங்கே அனௌன்ஸ் பண்ணும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அந்த இதில். ஓகே, அண்ட் என்னுடைய category electric vehicles. So this is the Matter அப்படிங்கிற ஒரு company, product name Era, first two wheeler, electric two wheeler with gear in India. அந்த இதில் it is இந்த category of Apache and FZ, and it is and first liquid cooled battery and liquid cooled engine. So அதனால் இதை வந்து ஹீட் ஆனாலும் ஓவர் சார்ஜ் ஆனாலும் ஃபயர் ஆகாது. And this very recently, day before yesterday, it won the 2025 best EV category vehicle award. Thank you.
I am Kannan, representing 120 years old General Insurance Company, National Insurance Company. Stay secure with us by insuring your properties, stocks, shops, buildings and everything with us. And stay safe with us by insuring your health insurance to you and your loved ones. Have a total security for your life and grow with us by National Insurance Company. Thank you.
Good morning RMB sir. நாங்கள் Escort Kubota generator sales and service பண்ணிட்டு இருக்கிறோம். வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் டீலராக வந்து இருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து ஸ்பேர்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். நம்ம சக போட்டியாளராக வந்திருக்கிற குமரன் சாரை வந்து வரவேற்கிறோம். Okay, thank you.
Good morning RMbians, this is Dinesh Selvan, SLD safe and secure. நம்ம கேட்டகரி வந்து சிசிடிவி கேட்டகரியில் இருக்கோம். ஸோ நம்ம IP cameras and analog cameras எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ப்ராஜெக்ட் சீரியஸும் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி ஆக்சுவலாக எஸ்டர்டே தான் பார்த்தீங்கன்னா 1 crore project வந்து SNHRCயில் சைன் பண்ணியிருக்கோம். ஸோ நாராயணி ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸும் எடுத்திருக்கோம். நம்ம மொத்தம் பார்த்திங்கன்னா டோட்டல் க்ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 க்ரோஸ் கிட்ட ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்திருக்கோம். நம்ம தான் பண்ண போகிறோம் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் அண்ட் காஞ்சிபுரம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக சைன் பண்ணுது. ஹாப்பி டு thank you எல்லாருக்கும்.
Good morning, RMBians. Welcome, visitors. Good, nice to see you all. Good morning. இது ரோட்டரி மூலிமா வர பிஸ்னஸ் ஃபோரம். நான் இங்கே இந்த வெள்ளூர் சாப்டரில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டகரியில் ரெப்ரசன்ட் பண்ணுறேன். My name is Vasudevan. ஒரு 45 இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். Housing sector, schools, colleges, hospitals, government buildings எல்லாமே பண்ணிட்டுருக்கோம். Good to see you all. Mostly visitors நிறைய வந்திருக்கீங்க. Thank you very much for coming.
Good morning, RMS. This is Rajavardhanan, category Tours and Travels. Company name is Vellore Yatra Tours and Travels. Location in New Bus, opposite New Bus Stand, and then Green Circle, and then the third one is opposite the PVR. We running almost since 2015, so almost we getting 10 years anniversary போகுது. ஸோ நாங்கள் என்னென்னாலும் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, visa services, international and domestic holiday tour package, then honeymoon package, then visa services, இது எல்லாமே பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து குரூப் டூர்ஸ் பண்ணுறோம். குரூப் டூர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இல்லை ரொட்டேரியன்ஸ்க்கு மற்ற எதனா கம்பெனிக்கு வேணாலும் டூர் பேக்கேஜஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் அந்த விசா சர்வீஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கிற வீசாவெலாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணி தருவோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் யாராவது யூரோப்பில், ஏன்னா ஈஸியான வீசா வந்து Malaysia, Singapore, Sri Lanka, everybody can do it. Even நம்மளே ஆன்லைனில் பண்ணிக்கலாம். பட் சில வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் நான் எப்படி உங்களுக்கு ஈஸியாக பண்ணுறதுன்னு பண்ணி தரலாம். இப்போ எங்கள் கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சுரேஷ் சார்கிட்ட பேசியிருந்தேன். ஹாங்காங்கில் இப்போ தான் ரீச் ஆயிருக்காரு. கேண்டன் ஃபேருக்கு போகிறாரு, ஐ மீன் சைனாக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேணும் அப்படின்னா நான் சைனா விசா இல்லாமல் நான் அவர் அங்கே அமுச்சு வைப்பேன். நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டன் ஃபேர் செகண்ட் பேஸ் நடக்குது, ஐ மீன் ஃபேஸ் 2 நடக்குது. அதில் உங்களுக்கு யாரா ஃப்ரெண்ட்ஸ் யாரா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் ஆஃப் பண்ணுறேன். With visa services, money exchange எல்லாமே சேர்த்து நானே பண்ணி கொடுக்குறேன். Thank you so much. Signing off Raja.
Good morning all. M Bhaskaran, Digitech graphic டிசைனுங்கிற பேரில் offset printing and graphic designing ஒர்க்கில் இருக்கேன். லாஸ்ட் 20 இயர்ஸாக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து விசிட்டிங் கார்டு, ப்ரௌச்சர்ஸ், ஃப்ளையர்ஸ், மற்ற புக் ஒர்க்ஸ் இதெல்லாம் நாங்கள் பண்ணுறோம். Single colour, multi colour, any kind of work, printing ஒர்க்குனாலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறோம். நீங்கள் எங்களை தேடி வர வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுக்குறோம். Thank you.
Good morning RMBH. என்னோட நேம் ஜெயந்தன். நான் ஒன் கிளிக் கன்சல்டன்ட் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். இது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சோஷியல் மீடியாஸ் மூலயமா ஆட்ஸ் ரன் பண்ணி உங்களுக்கு ஒரு லீட் எடுத்து கொடுக்கறது தான் எங்களோட ஒர்க். இன்னும் எங்களை பற்றி எக்ஸாக்டாக தெரியணும்னா நீங்கள் எங்களோட வெப்சைட்டை பாருங்கள், oneclickconsult.com. Thank you.
Morning ஆர்பியன்ஸ், என் பேர் வந்து யோகநாதன், இன்டீரியர் டிசைனராக இருக்கேன். லாஸ்ட் வந்து 20 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கோம். இங்கே ரங்காபுரத்தில் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. நம்ம மாடுலர் கிச்சனும் wardrobe, school furniture, office furniture எல்லாமே செய்கிறோம். இன்க்ளூட் 10 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி ஒர்க் பண்ணுறோம். ரீசெண்டாக வந்து இந்த வீக் வந்து காலஸ்ரீயில் வந்து நம்ம ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அடுத்த வாரம் வந்து ஓப்பனிங் இருக்காங்க. வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா 3 ஸ்டேட்டில் எந்த மூலையினாலும் ஒர்க் பண்ணலாம். வில்லேஜாக இருக்கட்டும், டவுனாக இருக்கட்டும், பழைய வீடாக இருக்கட்டும், புது வீடாக இருக்கட்டும், செஞ்சு தரலாம் சார். எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.
Good morning, RMians. This is Yoganandan representing Steel Doors category. Firm name Sublime Steel Doors and Windows. So உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா, இந்தியாவில் 70%க்கு மேலே வீட்டில் வந்து உடன் டோர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு வீடு கட்டினா ஒரு 20 to 30 years வந்து லைஃப் இருக்கும். பட் இப்போ போடுற டோர்ஸ் எல்லாமே வந்து 5 to 7 years தான் லைஃப் வருது. இதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, wood absorbs water, termite problem இருக்கும். அதுக்கப்புறம் தெர்மல் கான்ட்ராக்ட்ஸ் இருக்கும். நமக்கு மழையில் உப்புறதும் வெயிலில் கிராக் வர்றதும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்கும்.
இதுக்கான சொல்யூஷன் என்னென்னா Sublime Steel Doors and Windows. So எங்ககிட்ட என்னென்னா சேஃபான டோர்ஸ் இருக்கும், water proof doors, termite proof, safe and செக்யூரான doors கொடுக்குறோம். நாங்கள் மல்டி பாயிண்ட் லாக்கிங்கோட டோர்ஸ் தரோம். ஸோ எல்லாருமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருன்னா வீடு ரெனோவேஷனோ இல்லை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், புது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்கள கனெக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுற ஆளுங்க உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ அவங்க மூலியமாக எனக்கு நிறைய லீட்ஸ் வரும். So thank you once again. This is Yogananthan, Sublime Steel Doors and Windows. Thank you.
இனிய காலை வணக்கம் RMH. My name is Gopinathan from Dream Square Technology. ERP solution entire வந்து பார்த்தா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தா ஒரு 8 செக்டாரில் வந்து இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். தமிழ்நாடு டூரிசம், எல்காட் ப்ராஜெக்ட் வந்து இப்போ டோட்டலாக இது பண்ணியிருக்கிறோம். இப்போ நியூவாக வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பார்த்தோன்னா ERP solution வந்து இப்போ நியூவாக எனேபிள் பண்ண போகிறாங்க. அதுக்கான கொட்டேஷனில் வந்து இப்போ நியூவாக இது கொடுத்துருக்குறோம். இப்போது அது இன்னும் ப்ராசஸாக 1 or 2 month ஆகும். இப்போ நியூவாக end to end business solutions வந்து கம்ப்ளீட்டாக உங்களோட பிஸ்னஸில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குதோ அது எல்லாமே எண்ட் டு எண்ட் சொல்யூஷன்ஸை வந்து ஆட்டோமேஷன் நாங்கள் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுக்குறோம். இது வரையும் வந்து பார்த்தோன்னா ஒரு 1800 customers Tamil all over Tamil Nadu ஃபுல்லாக வந்து பார்த்தா ஒரு 15 இயர்ஸாக வந்து இது வரையும் மேனேஜ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே வந்து ஒரு 2000 கிராஸ் பண்ணணுன்ட்டு ஒரு இது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். Thank you.
Good morning RMPians. My name is Jothilingam, Jothi Power and RO System. நீரின்றி அமையாத உலகு, நீருக்கு நன்றி. விசிட்டர் அனைவர்களையும் உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து water purifier solution domestic and commercial எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் ஹோட்டல், ஸ்கூல், காலேஜஸ், அதுக்கப்புறம் வந்து வாட்டர் டிஸ்பென்சர் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பிவிசியில் பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது இல்லாமல் வந்து எஸ்எஸ்ல பியூர் 304 எஸ்எஸ்ல பண்ணி தரோம். ஹாட் அண்ட் கோல்டு நார்மல்ன்ற மாதிரி இப்போது வின்டர் சீசன்ற சம்மர் சீசன் ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் வந்து பார்த்திங்கன்னா மல்டி பிராண்ட் ஆர்ஓ, அக்வாகார்ட், கென்ட்டு, அதுக்கு யூக்லன் வந்து பார்த்திங்கன்னா மெர்லின் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டிலே வந்து 2 பேர் தான். ஒன்று வந்து நான் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், அது தருமபுரியில். நீங்கள் எந்த கனெக்ட் இங்கே இல்லை வேறு எங்கன்னா இருந்தால் கூட சொல்லலாம். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும், சென்னை எங்கே இருந்தாலும் சொன்னாலும் எங்கள் டீம் இருக்குது, உங்களுக்கு உடனே பண்ணி தருவாங்க. Thank you, thank you again. Jothilingam, Jothi Power and RO System.
Good morning, RMBians. Myself Saravanan. I am representing from pharmaceutical and medical equipments category. So எங்களோட மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா I am dealing with CPAP and BiPAP machine, which is a first time India product. யூஸ்வலாக வந்து சிபேப்னா தனி மிஷின் இருக்கும், பைபேப்னா தனியாக இருக்கும் மிஷின். ஸோ நான் டீல் பண்ணுற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா first time India integrated machine. So மற்ற பிராண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது 50% ஆஃப் the price தான் இருக்குது, with same 2 years warranty. எங்களோட கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா சிஎம்சியில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நறுவி இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் லைக் நாராயணி, ஸ்கடர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி கான்சன்ட்ரேட்டர்ஸ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் வந்து எங்கிட்ட தான் ஹையஸ்ட் பியூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கான்சன்ட்ரேட் ஈவாக்ஸ்னு சொல்லிட்டு with 99.3% purity of oxygen produce பண்ணும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கல் ப்ரைஸில் வந்து வேலூர் அண்ட் அரௌண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு தேவைப்படுற கனெக்ட் என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்ச institutions, doctors and pulmonology doctors, யாருக்கெல்லாம் வீட்டில் கொரட்டை இருக்கோ அவங்களெல்லாம் என்கிட்ட கனெக்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் தூக்கம் ஒரு பிரச்சனையாக இருக்கோ என்கிட்ட கனெக்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு பெரிய ரெமடியாக இருப்பேன் அவங்களுக்கு. ஸோ இது இல்லாமல் வந்து ஃபார்மாசூட்டிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ ரீசெண்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே இந்த மல்டி விட்டமின்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே இருக்க போகிறதில்ல. ஏன்னா செலக்டிவ் சப்ளிமெண்ட் தெரப்பி தான் இப்போ வரப்போகுது. உங்களுக்கு என்ன சப்ளிமெண்ட் வீக்காக இருக்கீங்களோ அதை மட்டும் செலக்டிவாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான யூரோப்பியன் ஸ்டைலில் தான் வந்து இனிமேல் நம்ம செலக்டிவ் சப்ளிமெண்ட் தெரப்பியில் போக போகிறோம். ஸோ அதுக்கான லைஃப் ஸ்டைல் மெடிசன்ஸ் எல்லாமே சப்ளிமெண்ட் கேட்டகரி நான் வச்சுருக்கேன். ஸோ எதுவும் இருந்தால் என்னை கனெக்ட் பண்ணலாம். Thank you so much. Once again I personally welcome all the visitors. So thank you for coming and try to join RMB. RMB will be a dual network for you and you can enhance your business with RMB support. So thank you so much.
Morning all RMBians, myself is Paul Kingston from iKing Tech Solutions, providing complete IT and AV solutions for all your business, individual needs as well as education and hospitality sector. Recently பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மோஸ்ட் ஆஃப் the ஸ்கூல்ஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்ட்ராக்டிவ் பேனல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ட்ரெடிஷ்னல் ரைட்டிங் போர்ட்ஸுக்கு பதில் touch and write board use பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அந்த இன்ட்ராக்டிவ் பேனல்ஸை நீங்கள் உங்களோட ஆஃபீஸில் மீட்டிங் ரூம்ஸுக்கோ இல்லை உங்களோட பிஸ்னஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் ஏரியாஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அங்கேயே யூஸ் பண்ணலாம். இப்போ அடிஷ்னலாக அதில் என்ன ஆப்ஷன் வந்திருக்குன்னா, integrated web camera, artificial intelligence based web கேமராவோட பேனல்ஸ் வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட மீட்டிங் ரூமில் இல்லை உங்களோட டிஸ்கஷன் ஏரியாவில் இல்லை ப்ரெசன்டேஷன் ஏரியாவில் அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே உட்காந்து பேசுகிறீங்க, ஒரு 5 பேர் உட்காந்து பேசுகிறீங்க அப்படின்னா யார் பேசுகிறாங்களோ அவங்கள ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமரா ஃபோக்கஸ் பண்ணும். ஆப்போசிட் ரிமோட் எண்டில் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு ஃபோக்கஸ்டு வியூ கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ப்ரெசென்டர் மூவ் பண்ணி பேசுகிறாருன்னா அந்த கேமரா ஆட்டோமேட்டிக்காக அவரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கும். இப்போ கேமரா பார்த்தீங்கன்னா பேனலில் இன்டகிரேட்டடாக இருக்கும். பட் இவ்வளோ வேலையுமே அந்த கேமரா செய்யும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஓட வந்திருக்கு அந்த பர்டிகுலர் பேனல். ஸோ இந்த மாதிரி பேனல் எங்கிட்ட டெமோ இருக்குது ஆஃபீஸில். 110 இன்ச்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த screen 86 inches screen, but 110 inches panel என்கிட்ட டெமோக்கு இருக்குது. 8 feet by 6 feet panel டெமோக்கே இருக்குது. என்னோட specific as schools and colleges. Thank you.
Good morning, RMBians, Rotarians, and visitors. So, myself Balaji, representing KB Realty and Associates. We are one of the professional real estate company in Vellore, handling residential and commercial properties and specialize in handling the NRI clients and corporate clients. So, one of the success story, closing the business is not only the success story. ஒரு கஸ்டமரோட சர்வீஸில் வந்து நமக்கு எவ்வளோ ட்ரஸ்டபுளாக நம்ம கொடுக்குறோமோ அதுவும் ஒரு சக்ஸஸ் தான். So one of the Rotarian refer பண்ணுறாரு, ஒரு பெங்களூரில் இருக்க ஒரு கிளைண்ட்டு, அவரோட ப்ராப்பர்ட்டி வந்து இங்கே காந்தி நகரில் இருக்குது. ஸோ அவருக்கு ஆக்சுவலி இந்த ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும். So we had a discussion couple of times, we had a discussion. So by that discussion they got trust in service. And அதுக்கப்புறம் வந்து பட் அவரோட ப்ரைஸ் அவர் குறைக்கவே இல்லை. ஸோ இங்கே இருக்க லோக்கல் பையர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா they try to approach them directly. So approach பண்ணி பெங்களூருக்கே போயிட்டு கூட அவர்கிட்ட பேசிட்டு வந்தாங்க. But they're not able to close the deal. Again the same person, the buyer வந்து பார்த்தீங்கன்னா they have approach again us, and through KB Realty and Associates they have close the deal actually. இதில் என்ன சொல்ல வரோம்னா, the trust and confidence what they have on us. And when even the seller வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறேன்னு சொல்லும்போது பையர் நிறைய பேர் டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. But still sometime it doesn't work out because when we are provide genuine service. The second one, the specific ask. Specific ask பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து எல்லோரும் டேக்ஸ் பேடாக இருக்காங்க. It's good thing. So tax paid persons வந்து முடிஞ்ச அளவுக்கு 90% வந்து they try to handle buy the properties in white actually. அக்கௌண்டபிளாக தான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அக்கௌண்டபிளாக வந்து வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இங்கே வெள்ளூரில் வந்து இங்கே மேஜராக யாருமே கிடையாது அதை ஹேண்டில் பண்ணி ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. We are here to support them. So any of your friends and relatives யாராவது வந்து full accountable they want to buy or செல்னா please contact KB Realty and Associates. Thank you.
From Ramana's Trophy Zone. We make customized trophies, awards, events for events and organizations. We make quality materials and நம்மக்கிட்ட வந்து acrylic trophies and engraving trophies available இருக்குது. Actually, I wasn't visitor, I'm not much prepared. நம்மக்கிட்ட acrylic trophies and engraving trophies available இருக்குது. Home delivery is available, so you can order in our website and you can order from WhatsApp too. For further details, you can contact. Thank you, RNB. Sir, ramanastickers@gmail.com மெயிலையும் பண்ணிக்கங்க, இல்லைனா ramanastickers.com, www.ramanastickers.com.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருவண்ணாமலை தீபம் கிளப் பிரசிடென்ட். நான் என்னுடைய சன் தான் அவர். ஆன்லைன் அவர் தான் பார்க்குறாரு. அதனால் அவர் வரட்டும், வந்து பார்க்கட்டும், அவருக்கும் ஒரு ஸ்கில் வளரும், நாலேஜ் வரும்ன்றதுக்காக தான் கூப்பிட்டு வந்தேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நான் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. 90% லோட்டரியில் இருக்கிற பர்சன்ட்டை மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
Super sir,
அதனால் எனக்கு வந்து ரேட்டும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டில் வருது, ப்ளஸ் வந்து குவாலிட்டியாக இருக்குது. Thank you.
Thank you.
எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் வந்து எஸ்பிஐலேருந்து வந்திருக்கேன். நம்ம வேலூர் பிரான்ச்சுக்கு டெப்டி மேனேஜராக இருக்கேன். ஸோ இங்கே என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கேன்னா, சார் சொன்னார், நம்ம Praveen Babu sir, medical insurance. So எல்லாருக்கும் தெரியும், ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுடைய டைம் தான் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். பட் லைஃப் டைம் வந்துட்டு நம்மளுக்கு ஏர்னிங்ஸ் இதை கொடுக்குன்றதுக்காக ஸோ அதை பற்றி தான் பேச வந்திருக்கேன். ஸோ எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது நம்மளுக்கு லைஃப் டைம் வந்துட்டு டபுள் ஆஃப் the income மணியாக நம்மளுக்கு இது கொடுக்கும். ஸோ இது வந்து ரெஃபரல்ஸ் தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல். உங்களுக்கு தெரியும், ஏஜென்ட் பிஸ்னஸ் இப்போ க்ரோத்தில் போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் நீங்கள் எடுத்து பண்ணாக்கா எஸ்பிஐயில் இன்னும் நல்லா இருக்கும். So thank you.